அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததி ஜோடர் ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. ஒரு அருமையான பாடல் இருக்கு. நாளை நமதே நாளை நமதே அப்படின்னு. இன்றைய நாளை விட நாளைய நாள் அப்படின்னு நம்மளோட எதிர்காலம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த தருணத்தில் பொதுவாக யாரெல்லாம் நம்ம வந்து ஆத்மார்த்தமாக வணங்கும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் தெரிஞ்சதான், நம்மளை பெற்ற நம்ம அம்மா அப்பா, நம்ம கல்யாணம் முடிச்சு கொடுத்த வீட்டில் இருக்கிற மனைவியின் அம்மா அப்பா, இவங்களை வந்து எல்லாருமே வணங்குவாங்க. அவரவங்க வீட்டில் இருக்கிற தாத்தா பாட்டி முன்னோர்கள் குலதெய்வம் இவங்க எல்லாரும் இயற்கையாகவே எல்லாருமே வணங்குவாங்க. இதெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சது. வேறு யார் ஆத்மார்த்தமாக வணங்கணும் அப்படின்னம்னா, நம்ம வந்து பயணங்கள் செய்யும் பொழுது நம்மளுடைய கண்ணுக்கு முன்னாடி பப்ளிக்கில் கருவை சுமந்து கொண்டு பயணிக்கின்ற ஒரு பெண், அதாவது தாய்மை உணர்வு கொண்ட கருவை வயிற்றுல சுமந்து இருக்கிற கருவுற்றிருக்கின்ற பெண்கள் ஃபஸ்ட்டு, சரிங்களா? தாய்மை உணர்வு. பப்ளிக்கில் நம்மளுக்கு எதிர்த்தாப்பில் வருகின்ற மக்களுக்கு நேரடியாக தொண்டு செய்கின்ற அரசியல் தலைவர்கள், மக்களுக்கு நேரடியாக பணி செய்கின்ற நம்முடைய இராணுவ வீரர்கள், உள்ளூர் பாதுகாப்புத்துறையை சேர்ந்த காவல்துறை நண்பர்கள். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அன்றாடம் பணம் எடுக்கிறது வைக்கிறதுன்னு பயன்படுத்துகின்ற நம்மளுடைய வங்கிகள், அந்த வங்கிகளுக்குலேருந்து நம்ம பணம் எடுக்கிற ஏடிஎம் மிஷினாக கூட இருக்கலாம், சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாடம் சொல்லி கொடுத்த, அது எந்த பாடமாக வேணாலும் இருக்கலாம், சரிங்களா? டியூஷன் சொல்லி கொடுத்த டீச்சராக கூட இருக்கலாம், வகுப்பில் பாடம் நடத்த ஏதாவது ஒரு டீச்சராக இருக்கலாம். இப்படி யாராவது ஒருத்தவங்க நமக்கு எதிர்த்து வரும் பொழுது கையெடுத்து வணங்காட்டாலும் ஆத்மார்த்தமாக அவங்க நம்ம வணங்கும் பொழுது அவங்களோட அனுகிரகம் அப்படின்னு நமக்கு வந்து கிடைக்கும். ரோட்டில் துள்ளி குதித்து விளையாண்டு கொண்டிருக்கின்ற சிறு பிள்ளைகள், பப்ளிக்கில் நம்ம ஒரு டூ வீலரில் போய்கிட்டு இருப்போம், நம்மளுக்கு முன்னாடி ஒரு வண்டி போய்கிட்டு இருக்கோம். அந்த வண்டியில் கணவன் மனைவி போகிறப்ப கையில் ஒரு கை குழந்தை வச்சுட்டு போய்கிட்டு இருப்பாங்க. அந்த பிள்ளை நம்மளை பார்த்து சிரிக்கும். அப்படி நீங்கள் நிறையா வேற பார்த்துருப்பீங்க. அந்த பிள்ளை வேடிக்கைப்பட்டே வர்றப்ப நம்மளுடைய பிரபஞ்ச ஆற்றல், நம்மளுடைய ஆறா அப்படிங்கிறது அந்த பிள்ளையோட ஆறாவோட கண்டினியூட்டி ஆனால் அந்த பிள்ளை நம்ம பார்த்து சிரிக்கும். ஏன்னே தெரியாது. ஒரு ரயிலில் போகிறப்ப பார்க்கலாம், பஸ்ஸில் போகிறப்ப பார்க்கலாம், திடீர்னு பார்த்தீங்கன்னா சிறு பிள்ளை நம்ம பார்த்து சிரிக்கும். அப்படின்னா பிரபஞ்ச தொடர்பு, அந்த குழந்தைக்கும் நம்மளுக்குமான தொடர்பு அப்படிங்கிற மாதிரி. மயில் பீலிகை வைத்து கொண்டிருக்கின்ற குருமார்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பாதிரியார்கள், நம்ம தர்கால தினமும் ஓதுகின்ற மூத்தோர்கள், பெரியோர்கள், சரிங்களா? அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அவசரகால ஊர்தி அப்படிங்கிற ஆம்புலன்ஸை இயக்குகின்ற டிரைவர்கள். ஆம்புலன்ஸு நம்ம ரோட்டில் போகிறோம், எதிர்த்தாப்ப ஒரு ஆம்புலன்ஸ் வருது, கடவுளே யாரோ உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க, அவங்க நல்லபடியாக வரணும், மீண்டு வரணும் வாழ்க்கையில், அவங்க நோய் குணமாகணும் அப்படின்னு நினைக்கிறது. அவசர காலத்தில் பயன்படுகின்ற விபத்து கால தீயணைப்பு, அவசர கால பேரிடர் மீட்பு அப்படிங்கிற இவங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அட்வொகேட்ஸ், ஜட்ஜர்ஸ், நம்ம ஜட்ஜ் இருக்காங்கல்ல, இவங்களுடைய வாகனங்கள் வந்து ரோட்டில் பப்ளிக்கில் போகும். இது போக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நகராட்சி, மாநகராட்சினா மேயர், துணை மேயர், அப்படின்னா இப்படிப்பட்ட அவங்க எல்லாருமே மக்களுக்கு நேரடியாக தொண்டு செய்வாங்க. இது போல் பார்த்தீங்கன்னா அன்றாடம் நம்மளுக்கு வந்து தூய்மை பணி செய்கின்ற தூய்மை பணியாளர்கள், இப்படி ஒவ்வொரு நபர்களும் நவகிரகங்களோட அம்சங்களாக நம்முடைய கண்ணுக்கு முன்னாடி தினசரி வந்து போய்கிட்டே இருப்பாங்க. அப்போனா அவங்கள எல்லாத்தையும் நம்ம மனதால் ஆத்மார்த்தமாக வணங்கும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து வெற்றியாகும். நான் ஒரு டூ வீலரில் போகிறேங்க, போகிற வழியில் ஒரு ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் இருக்குது. அப்படியே திரும்பி பார்க்குறேன், பாட்டுடைய மனசாக வணங்கிட்டு போகிறேன். ஒரு பேங்க் இருக்குது, பேங்க் வாசல் வழியாக போகிறேன், உள்ள ஆட்களை போக வர இருக்கிறாங்க. நம்ம பேங்க்குள்ளே போகணுங்கிற தன்மை இல்லை, சூழ்நிலை. ஆனால் அந்த வழியாக போகிறோம், அவங்கள பார்த்து அப்படியே மனசில் நினச்சிக்கிறது. இது எல்லாமே ஒன்று ஒன்று ஒவ்வொரு கிரகங்கள் அப்படின்னு புரியணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, பூனை, நாய் இவங்களை பார்க்குறதும் ஒரு சகுன நிமித்தங்களாக நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் நம்ம வணங்கணும். ஒன்று ஒன்றும் ஒரு கிரகங்களாக, நட்சத்திரங்களாக, சகுனங்களாக, நிமித்தங்களாக நம்ம வாழ்க்கையில் வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால் நம்ம வந்து எங்கேயும் எப்பொழுதுமே நம்மளே அடுத்தவங்களை வந்து ஆத்மார்த்தமாக வணங்கணும். இது போக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஒரு ஆள் உயர நிலை உயர கண்ணாடி இருக்குது அப்படின்னா நல்லா குளித்து ட்ரெஸ்ஸிங் பண்ணி நல்லா நீட்டாக இருக்கும் பொழுது நம்மளுடைய உடலை நம்மளே நம்மளுடைய கண்ணாடியில் நம்ம உருவத்தை வந்து வணங்குறது. சரிங்களா? ஒரு சில பெருமாள் கோயில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து திருநாமம் போடுவதற்காக கண்ணாடி வச்சுருப்பாங்க. அந்த கண்ணாடி வந்து கொஞ்சம் பெரிய கண்ணாடியாக இருக்குது அப்படின்னா அதில் நம்ம வணங்கிக்கலாம். ஒரு சில திருமண மண்டபங்கள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த தன்மைகள் இருக்கும். அப்படின்னா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆத்மார்த்த வழிபாடு பண்ணும்பொழுது நம்ம வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். சில கோயில்கள் வழியாக நம்ம போகிறோம், வண்டியில் போய்கிட்டே இருக்கிறோம், ஒரு கோயில் வருது. அது வந்து இந்து கோயிலாகவும் இருக்கலாம், இல்லை மசூதியாக இருக்கலாம், இல்லை கிறிஸ்தவ கோயிலாக இருக்கலாம். அதை வணங்கிட்டு போகலாம். சரிங்களா? இப்படி நம்ம பண்ணும் பொழுது நம்மளுக்கு இருக்கின்ற எதிர்மறை எண்ணங்கள் அனைத்துமே நம்மளுக்கு வந்து சரியாகி நம்ம வாழ்க்கையில் வந்து பெரிய அளவுக்கு முன்னேற முடியும். அப்படின்னா வழிபாடு, ஆத்மார்த்த வழிபாடு. ஒரு உதாரணமாக நம்ம ஜோடம் படிக்கிறோம். நம்முடைய ஆசிரியர் அட்சலக்கண பத்ததி அப்படின்னு ஜோடத்தை கண்டுபிடித்த நம்முடைய ஆசிரியர் உயர்து போடமத்தி ஐயா இருக்காங்க. அவர் இப்போ சென்னையில் இருக்கிறாரு. அவங்க சொந்த ஊர் வேதாரண்யம் பக்கத்தில் இருக்குது. இந்த ரெண்டு ஊரில் ஏதாவது ஒரு ஊரில் இருப்பார். நான் அவரை நேரில் என்னுடைய உடலால் போய் சந்திக்கிறதுக்கு காலதாமதமாகும். ஆனால் நான் மனதால் அவர் அப்படி கண்ணப்படி நினைக்கும் பொழுதும், இல்லை ஒரு அரச மரத்துக்கு தண்ணி ஊற்றுறோம், அரச மரத்துக்கு கீழே இருந்து சாமி கும்பிட்றோம், ஒரு சாமி பிள்ளையார் இருக்கார், கும்பிடும் பொழுது அந்த அரச மரத்தை தொடுறோம். தொடும் பொழுது அவருடைய திரு பாதங்களை தொட்டது போல் நாம் உணர்ந்து ஆத்மார்த்தமாக நினைக்கும் பொழுது அவங்களோட அனுகிரகம் அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அதிகமாக கிடக்கும். அப்போனா எதையுமே இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே பூசலார் நாயனார் போல மனதுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு ஆத்மார்த்தமாக வணங்கும் பொழுது நம்ம வாழ்க்கை வந்து நல்லபடியாக முன்னேறும். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு கோயில் அட்சலக்கண பத்ததிக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிற இடம் பார்த்தீங்கன்னா நமக்கு வருமானம், பேச்சு, நல்ல உணவு, நல்ல குடும்பம் அப்படிங்கிற தன்மை உண்டு. அப்போனா நம்ம வந்து மனதுக்குள்ளே அந்த சாமியை நினச்சிக்கிட்டு, ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து அடிக்கடி போகிற கோயில் வந்து வேதாரண்யம். அதுக்கு அடுத்து அடிக்கடி போகிற கோயில் கும்பகோணத்தில் இருக்க திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமி கோயில். அப்போனா அப்படி அந்த கோயிலுக்குள்ளே போகிறப்ப நம்ம எந்த வாசல் வழியாக போகிறோம், எந்த வாசல் வழியாக வெளியில் வர்றோம், எந்தெந்த சாமி எப்படி இருக்கிறாங்க அப்போ நம்ம பார்த்துக்கிட்டே வருவோம் பார்த்தீங்களா. இவங்க எல்லாரையுமே அப்படியே மனதுக்குள்ள நினச்சி ஓராளையாக அப்படி கும்பிட்டுக்கிட்டே வந்து நம்ம வெளியில் வந்தாலே போகணும்னா இந்த ஆத்மார்த்த வழிபாடுகளின் காரணமாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இறையருள் அப்படின்னு நேரடியாக கிடைக்கும். நம்மளுடைய தாய் தகப்பன் வெளியூரில் இருக்கிற பிள்ளைகளை நினச்ச உடனே அந்த பிள்ளை ஃபோன் பண்ணும். இது வந்து பிரபஞ்ச தொடர்பும்பாங்க. அதுபோல் அனைத்துமே பார்த்திங்கன்னா நாம் கண்ணுக்கு முன்னாடி நாம் காணுகின்ற அனைத்தையும் ஆத்மார்த்தமாக வணங்கும் பொழுது, நேசிக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது நமக்கு வந்து நேரடியாக, அப்படி இல்லைன்னா மறைமுகமாக கூட நமக்கு வந்து உதவி பண்ணும். சரிங்களா? அதனால் கண்ணில் காணும் அனைவரையும் நம்ம ஆத்மார்த்தமாக, அது வந்து உயிருள்ள பொருளாக இருக்கலாம், உயிரற்ற பொருளாக இருக்கலாம், எதாக இருந்தாலும் நம்ம வந்து அதை வந்து வணங்கும் பொழுது வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஒருத்தவங்க கேள்வி கேட்குறாங்க. எனக்கு அந்த பேர் இங்கிலீஷில் வாசிக்க தெரில. சரிங்களா? அவங்க வந்து அந்த பிறந்த ஊர் மட்டும் போடுங்க, நான் சொல்கிறேன். சரிங்களா? டேட் ஆஃப் பர்த்தை பார்ப்போமா? சென்னை போடுறாங்க. அதாவது உங்களோட கேள்வி என்னென்னா, டாக்டருக்கு படிக்கலாமா சார்? இதுதான் உங்களோட கேள்வி. பார்ப்போம். 17/3/2008. நாம் பார்க்கின்ற ஜோட முறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறை. இவங்க வந்து 4:17க்கு பிறந்தா போட்டிருக்காங்க. அது காலையிலையா சாயங்காலமான்னு சொல்லுங்களேன். சென்னையில் பிறந்திருக்காங்கன்னு போட்டிருக்கீங்க. அதை மட்டும் லேசாக சொல்லுங்கள், டக்குன்னு முதல்ல எடுத்துடலாம். இல்லைன்னா நம்ம அடுத்த ஜாதகத்துக்கு டக்குன்னு தாவ வேண்டியிருக்கும். அதாவது 17/3/2008 4:17க்கு சென்னையில் பிறந்திருக்காங்க. அது ஏஎம்மா பிஎம்மான்னு சொல்லணும், ஏன்னா மாற்றி சொல்லிடக்கூடாதுல்ல. கொஞ்சம் அதை மட்டும் டக்குன்னு போடுங்க.
பிஎம்னு போட்டிருக்காங்க. இந்த வரேன். 17/3/2008 4:17 PM, அதாவது சாயங்காலம் சொல்கிறாங்க. சென்னையில் பிறந்திருக்காங்க. உங்களுக்கு வந்து டாக்டர் படிப்பு படிக்கலாமா? இவங்க ஆனா பெண்ணாங்கிறத மென்ஷன் பண்ணல. சாய்த்ரா, நான் வந்து பெண்ணுன்னு எடுத்துக்கிறேன், சரிங்களா? இதான் அவங்களுடைய ஜாதக இயக்கங்கள். இருங்க, கேமரா ரைட், இதை எப்படி வைப்போம். பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சிம்மமாக போகுது, சரிங்களா? சனிக்கு எது இணைவு இருக்குது. பெரிய பணக்கார கோடீஸ்வர ஜாதக யோக அமைப்பு கொண்டவங்களுக்கு இந்த சனிக்கு எது இணைவு நல்லாயிருக்கும். அதாவது தெய்வீக வழிபாடு வருமானம் அப்படின்னு வரும். பிறப்பு கால லக்னத்திலிருந்து அட்சய லக்னம் அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல போகிறதுனால இவங்க வந்து பார்த்திங்கன்னா படிப்பு சம்மந்தமான கேள்வி வைக்கிறாங்க. இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது சித்திரை 2 போது இந்த லக்ன புள்ளி வந்து முடிய போகுது. சித்திரை அப்படின்னா நமக்கு வந்து செவ்வாய், சரிங்களா? அப்படின்னா செவ்வாய் எங்கே இருக்கிறாரு? 10ஆம் வீட்டில் இருக்கிறாங்க, சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து 2ஆம் இடம் அப்படின்னா படிப்பு. இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிற ஸ்தானத்திற்குரியவர் யாருன்னா சுக்கிரன். இவர் இந்த 2ஆம் வீட்டிற்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கலாமா, பிரச்சனைக்குரிய படிப்பு படிக்கலாமா அப்படின்னு எண்ணம் இருக்குது. ஏன் அப்படின்னா அட்சய லக்னத்திற்கு, அதாவது அட்சய லக்னத்திற்கு 2ஆம் அதிபதியாக இருக்கின்ற நம்முடைய சுக்கிர பகவான் அட்சய லக்னத்துக்கு 6ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. அப்படின்னா ஜாதகர் மருத்துவம் சார்ந்த படிப்பு அப்படி படிக்கணும்னு நினைக்கிறாங்க. இப்போ இந்த சித்திரை 2ங்கிறது நம்மளுக்கு வந்து நெருக்கின ஒரு 30-40 நாளில் முடிஞ்சிடும். ஆமாம், இல்லைங்க, இல்லை இல்லை, இப்போ தான் வந்திருக்கு. ஏபி சுவாதி 2 போதும். அப்படின்னா இங்கே தான் போய்கிட்டு இருக்குது. இன்னும் 1 இயர் இருக்குது. அப்படின்னா இது வந்து டாக்டர் படிப்பு படிக்கலாமா அப்படின்னா அட் ப்ரெசண்டில் வந்து படிப்பதற்கு ஃபிட்டான ஜாதகமாக இருக்குது. ஏன்னா 1 இயர் கழித்து இந்த லக்னங்கள் நகன்றோம். நகலும் பொழுது 2ஆம் அதிபதி யாருன்னா செவ்வாய். இவர் 2ஆம் வீட்டிற்கு 8ஆம் வீட்டில் அட்ச லக்னத்திற்கு 9ங்கிற பாக்கியத்தில் இருக்கிறனால இவங்க படிப்பதற்கு பிராப்தமுள்ள ஜாதகமாக இருக்குது. நன்றிங்கம்மா. அடுத்து பிரசன்னா அப்படிங்கிறவ கேட்குறாங்க. திசையன் விலைங்கிறது எந்த மாவட்டம்னே அதை மட்டும் மென்ஷன் பண்ணுங்கள். அதாவது 28/4/1997 காலையில் 10:31 AM. திசையன் விலை இருங்க பார்ப்போம். அண்ணே பிரசன்னானே, அது திசையன் விலைங்கிறது எந்த மாவட்டத்தை சேர்ந்ததுண்ணே, அது கொஞ்சம் சொல்ல முடியுமா? திசையன் விலை அது வந்து பெரும்பாலும் நாகர்கோவில் பக்கம்னு நான் நினைக்கிறேன். நான் அப்படி நாகர்கோவில்னு போட்டுக்கட்டுமா? அப்படி தான் ஞாபகம் இருக்குது. நாகர் 28/4/1997 10:31 AM, Thisayanvilai. சரிங்களா? ஆண் ஜாதகம். இவங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, அரசு வேலை கிடைக்குமா? பிறப்பு கால லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிதுனம். இன்றைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 4ஆம் வீட்டில் போகுது கன்னியில். 4ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து சொத்து சுகம் சார்ந்தது. இந்த 4ஆம் இடத்துல அட்சலக்கணம் போகிறப்ப வேலை சம்மந்தமான எண்ணங்கள் இருக்கும். ஏன்னா இந்த 4க்கு 7ஆம் வீடு தான் 10ஆம் வீடு. சரிங்களா? அப்படின்னா இவருடைய வேலை என்ன கேட்குறாங்கன்னா, அரசு சார்ந்த ஒரு வேலைக்கு வந்து எனக்கு கிடைக்குமா, எப்போ கிடைக்கும், இது வந்து கேள்வி. இருங்க பார்ப்போம். அட்சலக்கணம் வந்து அஸ்தம் 1 போது, நவாம்ச புள்ளி வந்து 8ல் போய்கிட்டு இருக்கு. ஏபி வந்து மகம் 4ல் போகுது. அப்புறம் இந்த நம்மளுக்கு வந்து D9 8ங்கிறது வந்து முடிய போகுது. அடுத்து வந்து நவாம்ச புள்ளி வந்து 9ல் போகும். இப்படி இருக்கிறப்ப இவங்களோட வேலை சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது, இந்த வரேன் ஒரே ஒரு நிமிஷம். உங்களுக்கு வந்து வெளியூர் சம்பந்தமான அப்படிப்பட்ட வேலை தான் கிடைக்குன்னு இருக்குது. இங்கே வந்து சூரியன் அப்படிங்கிறவர் சம்மந்தப்படலை, செவ்வாய் அப்படிங்கிறவரும் வேலை ஸ்தானத்திற்கு சம்மந்தப்படலை, தன் பார்வையாலையும் பார்க்கலை. 3ஆம் இடத்திற்குரியவர் செவ்வாய், 3 8க்குரியவர் செவ்வாய், அவர் வந்து 12ஆம் வீட்டில் போய் இருக்கிறாங்க. சரிங்களா? அப்படின்னா உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது வந்து வெற்றியாகுமானா தற்சமயம் இந்த ஆதிபத்தியத்தன்மை அடிப்படையில் வந்து இங்கே வந்து உங்களோட வெற்றி அப்படிங்கிறது வந்து பலிதமாகாதுன்னு இருக்குது. சரிங்களா? அஸ்தம் 1 போய்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கடினப்பட்டு முயற்சி எடுத்து படிக்கணும். சரிங்களா? படிக்கிறப்ப வந்து நமக்கு கிடைக்கிற பிராப்தம் இருக்குது. இவங்களோட முயற்சிகள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் நல்லா வலுவாக இருக்கணும், இருந்தால் சரியாயிடும். சரிங்களா? அப்புறம் கொஞ்சம் கடினமாக ஒர்க் பண்ணணும். பெரும்பாலும் என்னென்னு போயிட்டீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அரசு துறை சார்ந்த விஷயத்துக்கு இந்த 10ஆம் இடம் அப்படின்னு வந்து சப்போர்ட் பண்ணணும். சரிங்களா? இங்கே வந்து சூரியன் கூட புதன் இணைஞ்சிருக்கிறாரு, 10ஆம் அதிபதியோட சேர்ந்துருக்கிறாரு. பரணி 1 சூரியன் என்ற சாரம். வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா செவ்வாய் வந்து 3ஆம் அதிபதி முயற்சி ஸ்தானத்துக்கு வந்து சரியில்லாமல் இருக்கிறார். நம்மளோட முயற்சிகள் வந்து நமக்கு விரயமாகணும்னு இருக்குது. 3க்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய், அட்சலக்கணத்துக்கு 12ல். ஜாதகருடைய உறக்கமின்மை அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் தடுக்கும். அதனால் ப்ரைவேட் செக்டாரில் வந்து வேலை தேடுங்க. சரிங்களா? இந்த வாரம் பிரசன்னாக்கு சொல்லியாச்சு. அடுத்து யாருக்கு பார்க்கணும்? ரஜி ரவி, முதலீடாக போட்ட பணம் எப்போது கிடைக்கும்? ஆனால் வேற ஒன்றும் போடலை. முதலீடு அப்படின்னால வந்து 12. சரிங்களா? ரஜி ராவி இருங்க, என்ன பேர்?
அதாவது கைட்டு ரோலிங் பண்ணையும் வேகமாக போயிடுது, சர்ன்னு போயிடுது. வரேன், ஒரே ஒரு நிமிஷம். ராஜி ரவி அப்படிங்கிற முதலீடாக போட்ட பணம் எப்போது கிடைக்கும் என்று ஏஎல்பியில் எப்படி அறிவது? அது ரொம்ப ஈஸிங்க. முதலீடு அப்படின்னா 12ஆம் இடம், இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்துடும். அப்போனா நம்ம வந்து லாங் டேர்ம் அப்படின்னு வந்துடும். அப்போனா ஒரு ஜாதகத்தில் வந்து 12ஆம் அதிபதி அப்படிங்கிறவர் நமக்கு வந்து இரண்டில் சம்மந்தப்படும் பொழுது நம்ம ஏற்கனவே போட்ட டெபாசிட் பணம், அதை முன்னாடி திட்டமிட்டது, அதன் மூலமாக நம்மளுக்கு வருமானங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிக்கணும். சரிங்களா? அதாவது திசையன் விலைங்கிறது திருச்செந்தூர் பக்கம் இருக்கிற போலுக்கு அவர் போட்டிருக்காரு. நான் வந்து நாகர்கோவில்னு போட்டிருந்தேன். சரிங்களா? சாரி, தப்பா நினைக்காதீங்க. ஒரு அண்ணன் நல்லா கேட்குறாரு கேள்வி. கணேஷ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. அவங்க வந்து பிறந்த ஊரை பதிவிட்டா போட்டலாம். என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அதாவது தசாபுத்தியை வச்சு எனக்கு வேலை எப்போ கிடைக்குன்னு கேட்குறாங்க. பிறந்த ஊர் போட்டாங்கன்னா போட்டலாம். சரிங்களா? மோகன் சி அப்படிங்கிறவர், இவர் வந்து நம்முடைய யூடியூப் வந்து நண்பர். அவருக்காக பார்ப்போம். இன்னொன்று பாருங்கள், நம்ம போடுற அனைத்து யூடியூப்புக்குமே அவர் வந்து கமெண்ட் போடுவார். ரொம்ப நன்றி சார். 29/11/1981. சரிங்களா? காலையில் 8:55 AM. Tirupati பிறந்த ஊர். அம்மா நாங்கள்லாம் திருப்பதியை பார்க்க அங்கே வந்துக்கிட்டு இருக்கோம். ஏழுமலையான பார்க்க திருப்பதி கோ. 29/11/1981 8:55 காலையில் திருப்பதி. வீடு வைக்கும் யோகம் உள்ளதா சார்? நன்றி, வணக்கம். ஆண் ஜாதகம். அதாவது வீடு வாங்கலாமா கட்டலாமான்னு கேட்குறாரு. இது அவருடைய கேள்வி. அதாவது இவருடைய பிறப்புகால லக்னம் அப்படிங்கிறது தனுசு. அதனால் எதிர்காலம் பார்த்தீங்கன்னா கேள்வி கேட்குறாரு. இவருடைய அட்சய லக்னம் அப்படிங்கிறது மேசம். மேச ஏல்பி போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போனா வீடு அப்படின்னா சொத்து, 4ஆம் இடம், அதை பற்றி கேட்குறாங்க. அட்சய நட்சத்திர புள்ளி வந்து கார்த்திகை 1 போகுது. சரிங்களா? ஏபிங்கிறது ரேவதி 2ல் போகுது. அப்போனா எப்படி பார்த்தாலும் ரேவதி 2ங்கிறது வந்து ஏபி வந்து 33 நாள் 18 மணி நேரம் இயங்கும். அது வந்து இந்த பாக்ஸுக்கு வந்துருச்சு. அப்போனா கார்த்திகை 1 முடிய போகுது. அப்போனா லக்ன பரிமாற்றம் நடக்க போகுது. அப்படின்னா ஒரு 33 நாளில் இந்த லக்னம் இங்கேருந்து இங்கே மாறிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா நெக்ஸ்ட்டு ஏஎல்பின்னு கனெக்ட் பண்ணுறோம். அப்போனா கார்த்திகை 2 போகிறப்ப நம்மளுக்கு வந்து நவாம்ச புள்ளி சப்போர்ட் பண்ணாது, எதிர்காலத்துக்கான திட்டமிடுதல் இருந்தாலும் அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நாள் சேருது, கட்டடம் கட்டுறதுங்கிற ஃபங்க்ஷனை வந்து நம்ம செய்ய முடியும். அப்போனா என்ன பண்ணலாம்னா இந்த அட்சய லக்னத்திற்கு 4ஆம் வீடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனுடைய வீடு.
சரிங்களா? அப்படின்னா இந்த சூரியன் எங்கே இருக்கிறாரு அப்படின்னா இந்த அட்சலக்கணத்திற்கு 7ஆம் இடத்துல இருக்கிறார். அப்படின்னா ஒரு சொத்து வாங்கணும் அப்படின்னா மனைவியின் பேரில் வாங்கணும் அப்படிங்கிறதும், 2, 5க்கு ஆதிபத்தியம் பெற்ற புதனோட இணைஞ்சி சூரியன் இருக்கனால தன்னுடைய மூத்த குழந்தை பேரையும் தன்னுடைய மனைவி பேரையும் வீட்டுக்கு முன்னாடி கல்வெட்டில் பதிப்பாங்களா, இந்த இல்லம் பவனம் அப்படின்னு, அதுபோல் அவங்க பேரை வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்போ நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஏஎல்பி 33 நாளில் முடிஞ்சிடும். அப்படின்னால இந்த ஆவணி மாதத்தில், சரிங்களா, நம்ம வந்து ஒரு நாள் செஞ்சு கட்டட வேலையை ஆரம்பிக்கும் பொழுது சூரியன் இங்கே தான் இருப்பார். 4ஆம் அதிபதியாக இருக்கிற சூரியன் இங்கே இருக்கும் பொழுது அதற்கான திட்டமிடுதல் பண்ணுறோம். அதாவது 4 செய்ய கட்டடம் கட்ட அப்படி அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து பண்ண போகிறோம். அப்படி பண்ணும் பொழுது ஒரு வீடு கட்டுறது பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 4 மாதம் 5 மாதமாக ஆகும். சரிங்களா? அதுக்கான திட்டமிடுதல் செலவுகள் செஞ்சுட்டோம் அப்படின்னா கார்த்திகை 1 முடிஞ்சு கார்த்திகை 2 போகிறப்ப வீடு கட்ட முடியும். ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த அட்சய லக்னத்திற்கு 8ஆம் இடத்துல சந்திரன் சுக்கிரன் கேதுன்னு இவங்க இருக்காங்க. 1 6க்கு ஆதிபத்தியம் பெற்றவர் 9ல் இருக்கிறார். சரிங்களா? அப்புறம் இங்கே என்ன நடந்துடும் அப்படின்னா கேதோட இணைஞ்சிருக்காங்க. அப்புறம் என்ன ஆயிருதுன்னா இவங்க வாங்குற வீடு இல்லை கெட்டுகின்ற வீடுல சின்ன சின்ன விரிசல்கள் வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு நீள அகலம் சரியாக இருக்கின்ற அமைப்புடைய வீடு இல்லாமல் ஒரு கிராஸ் பிளாட்டில் ஒரு வீடு கட்டுற மாதிரியான தன்மைகள் வந்து ஆட்படும். இதை மட்டும் அவர் ஜாதகர் வந்து கொஞ்சம் ஏற்றுக்கிட்டாருன்னா நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்புறம் கார்த்திகை 2ல் நம்ம வந்து ஆரம்பிக்கலாம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்? துலாம் அப்படிங்கிற ஐப்பசி மாதம் நிற்கிறோம். அப்போ நம்ம எவ்வளோ காலங்கள் தள்ளுறோம்? இப்படி ஒரு சுற்றி சுற்றி ஆவணியில் வந்து 4 செஞ்சு கட்டட வேலையை ஆரம்பிங்கிறோம். அப்புறம் இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறக்குள்ளே நம்மளுக்கு வந்து கார்த்திகை 2 முடிஞ்சு கார்த்திகை 3 வந்துடும். சரிங்களா? நல்ல விஷயந்தான். வாழ்த்துக்கள் சார். பால் காய்ச்சினா சொல்லுங்கள். நன்றிங்க சார். நிதிஷ் அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க. இந்த வாரம் அதாவது 10 10 10 10 2002 நம்மகிட்ட யார் யாரெல்லாம் ஜாதகம் கேட்குறீங்களோ இவங்க ஃபுல்லாக பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு பைரவ சன்னிதானத்தில் போய் சாமி கும்பிட்டு வந்துடுங்க. ஏன்னா உங்களுடைய பிறப்பு காலம் இன்றைக்கி நம்மளுடைய பொசிஷன் என்ன அப்படின்னா நம்மளுடைய கால கணிதத்தின் மூலமாக அட்சலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில் நீங்கள் பலன் பார்க்கறனால நீங்கள் வந்து அது கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து பைரவர் வழிபாடு கண்டிப்பாக பண்ணணும், யாராக இருந்தாலும் சரி. சரிங்களா? பாருங்க, அதாவது ஒரு கடையில் போய் துட்டு கொடுத்து சாப்பிடுங்கன்னு சொன்னால் எனக்கு இட்லி மட்டும் போதும், தோசை மட்டும் போதும், 2 இட்லி போதுமோ. ஆனால் ஃப்ரீ சாப்பாடுன்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, எல்லாம் சாப்பிடுவோம். அது போல தான் அவருடைய கேள்வி கேட்டிருக்காரு, அடித்து கேட்டிருக்காரு பாருங்க. அதாவது ஜாப் வேலை பற்றி வேணும், திருமணம் பற்றி வேணும், ஹெல்த் பற்றி வேணும், ஃப்யூச்சர் நல்லா இருக்குமா? மொத்தத்துக்கு ஒரே ஒரு ஐடியா சொல்கிறேன் பாருங்கள்.
பிறப்பு கால லக்னத்திலிருந்து இன்றைய அட்சலக்கணம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கும்பம் போகுது. சரிங்களா? ஒரு மனிதனுக்கு வேலை முக்கியம். வேலை நல்லா இருந்தால் தான் வருமானம் வரும். வருமானம் நல்லா இருந்தால் தான் 4 பேர் பொண்ணு கொடுப்பாங்க. நல்ல உடம்பு இருந்தால் தான் வாழ்க்கை ஃப்யூச்சர் நல்லாயிருக்கும். அப்போனா இது அனைத்துமே கிடைக்கணும். ஒரு கல்லில் 2 மாங்காய் அப்படிமா அடிக்கணும்னா இந்த அட்சய லக்னத்துக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிற அந்த தனுசு அப்படிங்கிறது நம்ம வந்து ஆக்டிவேஷன் கொடுக்கணும். அதாவது ஜாதகர் சந்தோஷமாக இருக்கணும், அனைத்தையும் கிடைக்கணும். சரிங்களா? இவருக்கு வந்து பூரட்டாதி 1 போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போனா என்ன பண்ணணும்னா ஆற்றுல, ஏரியில், குளத்துல குளிக்கணும். வீட்டில் வந்து தாமரைப்பூ வைத்து வழிபாடு பண்ணணும். சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜர் கோயிலில் போய் வழிபாடு பண்ணணும். இவர் அங்கே போயிட்டு வந்தாங்கன்னா அவருடைய வாழ்க்கை நிலைகள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு முன்னேறும். சரிங்களா? இப்போ பூரட்டாதி 1ன்னு பார்த்தோம். சரிங்களா? அப்போனா அட்சய லக்னம் நட்சத்திர புள்ளி பூரட்டாதி 1ங்கிறனாலையும் குருவோட நட்சத்திரங்கிறனாலையும் இந்த நவாம்ச புள்ளி வந்து மேசத்தில் செயல்படுறதுனால இப்போ வந்து இது வந்து திருமணத்திற்கான காலங்கள் இல்லை. ஆனால் வேலை சம்பந்தமான விஷயங்களில் இடமாற்றம் பண்ணுவதற்கான கால நேரங்கள் உண்டு. அப்போ நம்மளுக்கு ஒரு வேலை பிடிக்கலை, வேறு வேலைக்கு மாறலாமா அப்படின்னா மாறிக்கலாம். சரிங்களா? வேலை சம்மந்தமான அழுத்தங்கள், ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். சரிங்களா? முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா கமிஷன் பேசிஸ் அப்படிங்கிற மாதிரியான தன்மைக்கு வந்து வாய்ப்பு நிறையா இருக்குது. சரிங்களா? திருமணம் அப்படிங்கிறது புரட்டாதி 1 முடிஞ்சு புரட்டாதி 2 போகிறப்ப உங்களுக்கு வந்து திருமணத்திற்கான காலமாக போகும். ஏபி அப்படிங்கிறது விசாகம் 4ல் போகுது. விசாகம் 4ங்கிறது இங்கே இருக்குது. இங்கே ஒரு 33, இங்கே ஒரு 33, இங்கே ஒரு 33. அப்போனா 3 33 கூட ஒரு 3 நாளாக கூட்டிக்கோங்க. அப்போனா 99 102 நாள் கழித்து தான் உங்களுக்கு வந்து அந்த நட்சத்திர பரிமாற்றம் ஆகும். அப்புறம் ஒரு 100 நாள் பொறுக்கணும். அப்போனா எப்படி பார்த்தாலும் இந்த நம்மளுக்கு வந்து இந்த மாசி மாதம் வரும்ல, அந்த நேரத்தில் திருமணத்துக்கான காலம் வரும். நல்லா மணமகள் கிடப்பாங்க. உங்களுக்கு அனைத்தும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு என்ன செய்யணும்? சிதம்பரம் நடராஜர் வழிபாடு. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. மீண்டும் நாளைக்கு போய் நம்ம ஒரு இன்னொரு லைவில் பார்ப்போம். சரிங்களா? அதாவது சரவணகுமார் அப்படிங்கிறவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. எல்லாம் போச்சு, வேலை உள்பட, எப்போது நல்லா காலம் வருங்கிறாரு. சரிங்களா? உங்களுடைய குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுங்கள் தற்காலிகமாக. காலமும் நேரமும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். தோது இருந்தால் ஒரு கோயிலில் போய் ஒரு மொட்டையை போடுங்க. சரிங்களா? எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் எல்லாம் சரியாயிடும். சரிங்களா? கவலைப்படாதீங்க. அனைவருக்கும் நன்றி. நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி.